நேயர்களுக்கு வணக்கம். இது நம் விருந்தினர் நிகழ்ச்சி. பொதுவாக ரால்ஃப் வால்டோ எமர்சன் சொல்லும்போது you should not imitate others but you must have your own individuality என்பார். அந்த வகையில் இங்கே தனித்திறமையோடு விளங்கக்கூடிய காவல்துறையினுடைய தலைவர் திரு கே வன்னியபெருமாள் IPS நம்முடைய விருந்தினராக இங்கே வந்துள்ளார். அவருக்கு வணக்கம் தெரிவித்து, வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம். கிட்டத்தட்ட நீங்கள் 25 வருஷ சர்வீஸை காவல்துறையில் நிறைவு பண்ணிட்டீங்க. இப்போ ADGP பதவி உயர்வில் இந்த ஆண்டில் இருக்கீங்க. நான் எப்போதெல்லாம் பட்டிமன்றங்கள், கலை, இலக்கியம் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும்போது நீங்கள் அதை பாராட்டுவதற்கு தவறுவதே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் 10ஆம் வகுப்பு வரைக்கும் ஒன்றா படித்தோம். 10ஆப்புல நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டோம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க?
துரதிருஷ்டவசமாக நான் அந்த பள்ளியின் முதல் மாணவனாக தேர்ந்தேன்.
ம்
ஓரளவு குறைந்த மதிப்பெண் பெற்றிருந்தால் +2 படித்து நான் ஒருவேளை டாக்டராகவோ ஏதோ ஆகியிருப்பேன். ஏன்னா எனக்கு பிடிக்காத ஒரு படிப்பு வந்து கணிதம்.
ம்
அதனால் நான் இன்ஜினியரிங்கே படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. லேட்டராக நான் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதும்போது ஹியூமானிட்டிஸ் போட்டு தான் எழுதினேன்.
இல்லை, இப்போ நாங்கள் உங்கள் கூட படிக்கும்போது கிட்டத்தட்ட 170 பேர் மாணவர்கள் இருந்தோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 26 பேராக என்னமோ தான் பாஸ் ஆனீங்க. அதில் நீங்கள் ஒரு ஆள். அதுவும் போக அந்த ஸ்கூலில் நம்முடைய பள்ளிக்கூடத்தில் வந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி புளியங்குடியில் நீங்கள் தான் முதல் மாணவனாக வந்தீங்க. அதை நினச்சி நீங்கள் பெருமைப்பட்டது இல்லையா?
மதிப்பெண்கிறது வாழ்க்கையில் ஒரு அளவுகோலே கிடையாது. முதல் மதிப்பெண் மாணவனை வந்ததுல எனக்கு பெரிய சந்தோஷம் இல்லை.
ம் இல்லை, அப்போ வந்து இந்த பேப்பர் இதெல்லாம் இல்லை, உங்களை அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ணலை. இப்போ ஃபஸ்ட் மார்க் எடுத்திருந்தால் வந்து என்ன செஞ்சுருந்துருப்பாங்க, ரெஃப்ளெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ மீடியாக்களுடைய வருகை கம்மி, அதனால் சொல்கிறீங்களா?
அப்படி இல்லை, எனக்கு கிராமப்புற சூழ்நிலையில் ஒரு தனித்துவமான ஒரு படிப்பு என்னோட படிப்பு.
ம் ம்
நான் சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட வரலாறு தமிழ் லிட்ரேச்சர் தான் போட்டேன்.
ம்
அந்த வருடத்தில் அதிகமான மதிப்பெண் நான் பெற்றோம்னா கிராமப்புறத்தில் எனக்கு அடிப்படையில் 10th கூட கிடைச்ச ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கல்வி தான் காரணம்.
ம் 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 ம்
அதுக்கு பிறகு நான் தமிழே படிக்கலை. ஆனால் தமிழ் இலக்கியம் தான் நான் வந்து சிவில் சர்வீஸ்க்கு எழுதினேன்.
ம்
நல்ல ஸ்கோரும் கிடச்சிது. அந்த விஷயம் எனக்கு பெருமை தான். நான் வந்து முதல் மாணவன் வந்து ஒரு பெருமை உண்டு.
ம் ஆமாம், முதல் மாணவனாக தமிழ்நாட்டில் நீங்கள் UPSC எக்ஸாமில் தமிழ்நாட்டில் முதல் IPS ஆஃபீஸரில் வந்து தமிழ்நாட்டு கேடரே உங்களுக்கு கிடைச்சது.
இந்த ட்ரைனிங்கில் நீங்கள் அங்கே போகும்போது அங்கே யாராவது தமிழ்நாட்டுக்காரங்க இருந்தாங்களா? ஹைதராபாத் நீங்கள் ட்ரைனிங் போனீங்க.
இல்லை, நான் எங்கள் பேட்சில் நான் ஒருத்தன் தான் இருந்தேன்.
ஒரே ஆள் தமிழ். அந்த வகையில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை சார். இப்போ வந்து நீங்கள் இந்த இந்தியன் நீங்கள் வந்து பாலிடெக்னிக் போனீங்க. பாலிடெக்னிக் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இப்போ பாலிடெக்னிக்னா ஏதோ ஒரு நம்ம அதுக்கு அடுத்து நம்ம போக முடியுமோ முடியாதோன்னு நினைக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் வந்து பாலிடெக்னிக் முடிச்சுட்டு அந்த ஏஎம்ஐ போய் ஈக்குவல் டு டிகிரியாக வாங்கி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் என்ன செஞ்சீங்க வந்தீங்க. அது இந்த ஆர்வம், சிவில் சர்வீஸ் எழுதணுங்க ஆர்வம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
ஆக்சுவலாக கொஞ்சம் என்னோடய வாழ்க்கை கொஞ்சம் துரதிருஷ்டம் தான். அதாவது நான் 9th standard படிக்கும்போது ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்
அப்போ இப்போ உள்ள வழிகாட்டுதல் கிடையாது.
ம்
பாரதியார் சொன்ன மாதிரி கணக்கு பிணக்கு ஆமணக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு கணிதத்தில் அவ்வளோ ஈடுபாடு கிடையாது.
ம் ம்
நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி துரதிருஷ்டவசமாக நான் முதல் மதிப்பெண் எடுத்தால அப்போதைய சூழ்நிலையில் பாலிடெக்னிக் சேர்த்து விட்டாங்க. பட் நான் வந்து அப்போ இருந்தே எனக்கு வந்து படிக்கிற காலத்திலே வந்து சிவில் சர்வீஸ் தான் முடிவு பண்ணோம்.
ம்
நான் 4 பேர் நண்பர்கள் சேர்ந்து ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு எக்ஸாம் எழுதணும். அப்போ ஒருத்தர் ஐஏஎஸ்ஸாக இருக்கார், சார் செல்வகுமார்னு, பழனிவேல்ராஜன் ஒருத்தர் ஐஆர்எஸ்ஸாக இருக்கார்.
ம் ம் ம்
நான் 4 பேருமே அதுக்கு பிறகு அப்போ வந்து என்னென்னா மிக வந்து கஷ்டப்பட்டது. அதாவது ஒரு எங்களுக்கு தேவை சாதாரண ஒரு டிகிரி, பிஏ டிகிரி.
ம்
அப்போ கரஸ்பாண்டன்ஸ் பிஏ கிடையாது, டைரெக்டாக நாங்கள் பிஇ போடுற கோட்டாவும் கிடையாது.
ம் ம்
ஸோ ஒரு வழி இல்லை. அதனால் ஏஎம்ஏங்கிற ஒரு ரொம்ப டஃப்பான ஒரு படிப்பு.
ம்
அதை ஒரே அட்டம்ப்ட் கிளியர் பண்ணிவிட்டு அந்த இன்ஜினியரிங்கை தூக்கி தூரப்பட்டுட்டு one second back history and Tamil literature எழுதுனா நல்ல ஸ்கோர் கிடச்சிது.
ம் ம் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இறங்குனீங்க.
இந்தியன் போலீஸ்
பெரும்பாலும் வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருந்து தமிழ் எடுக்க மாட்டாங்க இல்லையா? தமிழ் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது ஹிஸ்ட்ரியும் எடுக்க மாட்டாங்க. ஹிஸ்ட்ரிங்கிறது ஒரு வாஸ்ட் ஏரியா. தமிழ்ங்கிறதும் அதில் என்னமெல்லாம் நான் உங்கள்கிட்ட அடிக்கடி பேசும்போது கூட சொல்லியிருப்பீங்க, சில நேரத்தில் அதுக்கு அர்த்தம் தெரியாமல் இதற்கு வந்து என்னது நீங்களாக ஏதாவது எழுதி கொள்ளவுங்க வரைக்கும் கொடுத்துருப்பான் இலக்கியத்தில். அதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி துறையை தமிழும் ஹிஸ்ட்ரியும் எடுத்து தேர்வு செய்து தமிழ்நாட்டில் ஒரு முதல் மாணவன்கிறதுல அது ஒரு பெருமை. அதே போல் நீங்கள் வந்து பணிபுரிந்த இடங்கள், ஏஎஸ்பியாக இருந்தீங்க, எஸ்பியாக இருந்தீங்க, அடுத்து டிஐஜி, கமிஷனராக இருந்தீங்க, அதுக்கு அடுத்தது ஐஜியாக வந்தீங்க. இந்த பதவிகளில் இருக்கும்போது உங்களுடைய அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
காவல்துறையின் அனுபவம்னு சொல்லும்போதே பெரிய ரொம்ப இனிமையான அனுபவம் சொல்ல முடியாது.
ம்
பட் நிறைவான ஒரு அனுபவமாக இருக்கும்.
ம்
கடினமாக உழைக்கிறது, பொதுமக்களுக்கு சேவை செய்கிறது, ஒரு ஒழுக்கமான ஒரு துறையில் வேலை பார்க்குறது வந்து கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கையை தான் தரும்,
ம் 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 ம்
மன நிறைவே தரும். அவ்வளோதான். அது மன நிறைவான ஒரு.
ரொம்ப சிம்பிளாக இருக்கீங்க நீங்கள். பொதுவாக வந்து இப்போ நாங்கள்லாம் ஒரு இதில் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, எங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் போலீஸ் அப்படின்னாலே ஒரு பயமாக ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் உங்களை வந்து ஏழை எளிய மக்கள், அந்த டவுன் ட்ரோட்டன் பீப்புள்னு சொல்லக்கூடியவங்க, அதுக்கடுத்து நிறைய பேருக்கு வந்து அந்த கல்லூரி செலவுகளெல்லாம் ஏற்றிருக்கீங்க, சில சீட்டுகள்லாம் வாங்கி கொடுத்தீங்க முடியாதவங்களுக்கு. அந்த மாதிரியான எண்ணமெல்லாம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அப்படி இல்லை, நம்ம இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பு, அது மற்றவங்களுக்காக பயன்படுத்துகிற அவ்வளோதான்.
ம்
இப்போ நான் போய் மறுபடியும் கல்லூரியில் படிக்க முடியுமா?
ம் ம்
நான் படிக்கிறது கல்லூரியில் படிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன், பண வசதிக்காக இல்லை.
ம் ம்
அப்போ நான் சொன்னேன், நான் முதல்ல அப்போ வாய்ப்புகள் கம்மி. இது நான் சொல்ல முடியாது, இறைவனால் கொடுத்த வாய்ப்பு அவங்க பயன்படுத்தி.
ம். ஒரு ஏஎஸ்பியா சொந்த மண்ணில் நீங்கள் வேலை பார்த்தீங்க. அதுக்கு அடுத்தது டெப்டி கமிஷனராக சொந்த மாவட்டத்திலே உங்களுக்கு கிடைச்சது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அப்போ நான் மன்னார்குடியில் ஏஎஸ்பியாக இருக்கும்போது தென் மாவட்டங்களில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை நிலவுச்சு.
ம்
அதுக்கு தற்காலிகமாக நான் வந்து பாதுகாப்பு பணி போயிருந்தேன்.
ம்
அதை பார்த்த உயரதிகாரிகள், நீ இங்கே என்னை இங்கே பணிபுரியலாம் அப்படின்னு அரசாங்கத்துக்கு பரிந்துரை செஞ்சாங்க.
ம்
அரசாங்கம் யோசிச்சது, சொந்த மாவட்டத்தில் எப்படி சொந்த ஊரில் ஏஎஸ்பியாக இருக்குதுன்னு ஒரு முன்னோட்டமாக தான் என்னை பணியமர்த்தினாங்க.
ம் ம்
அது வெற்றிகரமாக அமைஞ்சது. அது வந்து நம்ம வந்து நடுநிலையோட நேர்மையாக பாரபட்சமின்றி பணிமாற்றும் போது அது ஒரு பிரச்சனை கிடையாது.
ம் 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 ம்.
அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
சந்தோஷமாக இருந்துச்சு.
அவ்வளோதான்.
ஒரு முறை சங்கரன்கோவில் ஏஎஸ்பியாக இருக்கும்போது நீங்கள் புளியங்குடிக்கு ஒரு தடவை வந்தீங்க அம்மாவை பார்க்குறதுக்காக. உங்கள் அம்மாவை பார்த்துட்டு திடீர்னு நான் அப்போ தற்செயலாக வந்திருக்கும்போது நம்ம வந்து என்ன செய்வோம், தோட்டத்துக்கு போவோம் போ வாப்பான்னீங்க. நம்ம ரெண்டு பேரும் போனோம். போனதும் இளநீ சாப்பிடணும் நீங்கள், எனக்கு மரம் ஏற தெரியாது. ஆனால் நீங்களே வந்து என்ன செஞ்சீங்க, அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க கூட மறந்து மேலே மரத்தில் ஏறி அப்படி இந்த மரம் ஏறக்கூடிய அந்த தென்னை மரம் ஏறக்கூடிய தன்மையெல்லாம் உங்கள்கிட்ட நிறையா இருந்துச்சு. அதை பற்றி நீங்கள் அந்த விவசாயம் கனால் அப்படி வந்ததா, இல்லை அதிலெல்லாம் ஒரு ஆர்வமா?
கிராமப்புறத்தில் வளர்ந்ததில் ஒரு அட்வான்டேஜ் அது.
ம்
கிராமப்புறத்தில் வளரும்போது இப்போ வந்து நான் கன்னியாகுமரி எஸ்பியாக இருக்கிறேன், திரு ஜெயச்சந்திரன் ஒருத்தர் இப்போ எஸ்பியாக இருக்காங்க.
ம் ம் ம்
ரெண்டு பேரும் டேம் வந்து நீச்சல் பண்ணி கிராஸ் பண்ணிட்டு திருப்பி வந்தோம்.
ம்
அது கிராமப்புறத்தில் நாங்கள் சின்ன வயசுலேருந்து நீச்சல் பழகின ஒரு அனுபவம் தான்.
ம் ம்
கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க மரம் ஏறுறது, நீச்சல் பற்றுக்கிறது, சைக்கிளில் ரொம்ப தூரம் போகிறது, இதெல்லாம் வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமே இல்லை.
ம் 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 ம். நீங்கள் கன்னியாகுமரி எஸ்பியாக இருக்கும்போது ஒரு திருமண மண்டபம் அழகாக வந்து கட்டி கொடுத்தீங்க. இது ஒரு வேளை நீங்கள் சிவில் இன்ஜினியருங்க தாக்கத்தால் வந்ததா அப்படி?
அப்படி இல்லை, ஒரு காவல்துறையினரில் காவலர்கள் இந்த வகையில் பணிபுரியவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்
கஷ்டப்படுறாங்கன்னா அதாவது பணி சுமைகளால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க, குழந்தைகளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க.
ம் ம்
அதில் வந்து அப்போ வந்து சில சில ஒரு வெல்ஃபேர் மெஷர் மாதிரி ஏதாவது பண்ண வேண்டியது இருக்குது. அதை பண்ணுறது
ம். அது கன்னியாகுமரியில். நீங்கள் அப்புறம் இதில் வரும்போது திருநெல்வேலி டிசியாக இருக்கும்போது அந்த காவலர்களுக்குன்னு ஒரு இடம் வாங்கி கொடுத்தீங்க. நான் அப்போ இருந்து அந்த ரோட்டில் அந்த இடம் முடிஞ்ச அந்த பில்டிங்கெல்லாம் கட்டும்போதெல்லாம் அதை பார்வையிடறதுக்காக ரோட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அதை நான் பார்த்துருக்கேன். அதில் எத்தனை வீடுகள் வரைக்கும் கட்டி கொடுத்தீங்க அங்கே?
அது 100க்கு மேலே இருக்கும். இப்போ அது மதிப்பு எங்கேயோ போயிடுச்சு.
ம் ம்
இதான் நான் சொல்கிறது. அதாவது என்னென்னா, ஒரு நம்மன்னு சொல்ல முடியாது, ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி மாதிரி.
ம் ம்
பிறகு பிற்காலத்தில் நிறைய நிறைய இடங்கள் அது மாதிரி வந்துச்சு.
ம்
அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், நமக்காக எதுவும் செய்யாமல் தன் மக்களுக்காகவும் தன்னுடைய சக ஊழியர்களுக்காகவும் எதுவும் செய்யும்போது எந்த பிரச்சனையும் வராது.
ம். கன்னியாகுமரி எஸ்பியாக இருந்தீங்க. கன்னியாகுமரி எஸ்பியாக இருக்கும்போது எங்கள் மெட்ராஸில் ஒரு இடம் வாங்குறதுக்காக ஐபிஎஸ் ஆஃபீஸர் குவார்ட்டர்ஸ், அதுக்கு நீங்கள் ஒரு சைன் பண்ணணும்ட்டு நான் இப்போ ஒரு 500 ரூவா சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன். எப்போ வா நம்ம ரெண்டு பேரும் மெட்ராஸ் போவோம்ட்டு கூப்பிட்டு வந்தீங்க. கூப்பிட்டு நீங்கள் நான் ஏதோ ஃப்ளைட்டில் தான் கூப்பிட்டு போகிறவர்களுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு நினச்சா கடைசியில் கோயில்பட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போணுச்சு வண்டி. அப்போ அங்கேயாவது அப்போ ஏசி கோச்சில் போகிறோமோன்னு நினச்சா அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் போனோம். விருதுநகரில் அந்த சாதாரணமாக இட்லி தட்டில் ரோட்டில் விற்ற இட்லி வாங்கி என்ன செஞ்சோம், சாப்பிட்டுட்டு போனோம். இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் யாராலையும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு இது. இப்படிப்பட்ட எண்ணமெல்லாம் உங்களுக்கு எப்படி வருது?
பொதுவாகவே நம்ம யார்கிட்ட பயிற்சி எடுக்கிறோம், அடிப்படை குணம் இதெல்லாம் சார்ந்ததான் இது.
ம் ம்
நான் டிஐஜி ஐஜியாக இருக்கும்போதே நாங்கள்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை போவோம்.
ம்
முதல்ல என்னோட உயரதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க, ரொம்ப மதிப்புக்குரியவங்க நிறைய இருக்காங்க.
ம்
அவங்க யாருமே எல்லாருமே அப்படித்தான்.
ம் ம்
சில சமயங்கள்லாம் திரு ராதாகிருஷ்ணன் இப்போ டிஜிபியாக இருக்காங்க.
ம்
நான் விழுப்புரம் டிஐஜியாக இருக்கும்போதெல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பல இடங்களில் இரவு மூலமாக சுற்றும் போது எங்கே சாப்பாடு கிடைச்சாலும் வாங்கி சாப்பிட்டுக்குவோம்.
ம் ம் சாப்பிட்டு விடுங்க. ம்
காவலர்களோடு உட்காந்து சாப்பிடுவோம், பெட்டிக்கடைகளோடு சாப்பிடுவோம்.
ம்
அது வந்து இயல்பான ஒரு குணம் தான்.
ம்
ஆடம்பரத்தை விரும்பாத ஒரு குணம் மட்டும் இல்லை, உங்கள் பணி அப்படிப்பட்டது.
ம்
அதனால் வந்து அதை நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது.
ம். பொதுவாக காவல்துறையை பற்றி ஒரு அச்சம் நிலவுகிறது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்கணுனாலே மக்கள் பயந்து தான் வந்து என்ன செய்தாங்க, உள்ளே வராங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது இரு சாரார் சம்மந்தப்பட்டது. அதாவது
ம்
பொதுமக்கள் மனசில் வந்து காவல்துறையை பற்றிய ஒரு எண்ணம் வந்து பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குது.
ம்
அந்த சிவப்பு கலர் பில்டிங், அந்த காக்கி கலர் யூனிஃபார்ம் பார்த்தாலே ஒரு ஒரு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை சேர்ந்த ஒரு ஒரு இது மாதிரி தோணுது.
ம்
ஆனால் இப்போ காலம் எவ்வளோ மாறிடுச்சு, எங்கள் அணுகுமுறை ரொம்ப மாறிடுச்சு.
ம் ம்
காவல்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா மற்ற துறைப்பாடு கிடையாது. இப்போ தினமும் பொதுமக்கள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், மருத்துவர்கள், நீதிமன்றம், இப்படி பல்வேறு துறையினர்களை சேர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது.
ம் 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 ம்
புலன் விசாரணை செய்யும்போது குற்றவாளிகளோட தான் அதிகமான பழக்க வழக்கங்கள் இருக்கும்.
பழக்க வழக்கங்கள்
பழக்க வழக்கம்னு சொல்ல முடியாது, சூழ்நிலையில வாழ வேண்டியிருக்கும். அப்போ வந்து நடந்துக்கிற முறைகள்னால கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். அந்த அழுத்தத்தோட காவல் நிலையத்துக்கு இருக்கும்போது பொதுமக்கள் வரும்போது பொதுமக்களுக்கு ஒரு வித்தியாசமாக தோணும். தோணும்போது காவல்துறை ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு யோசிப்பாங்க. பட் ஒரு ஒரு அழுத்தமான ஒரு சூழ்நிலையில 24 மணி நேரம் வேலைப்பளு, சட்ட ஒழுங்கு, குற்றம் போன்ற முக்கிய போக்குவரத்துக்கு முக்கியமான பணி, ஜீரோ டாலரன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது எங்க இதில் வந்து பரவாயில்லன்னா சொல்ல முடியாது. 100% டெலிவரி பண்ணணும். இப்போ அதனால வந்து அவங்க ஒரு மன இறுக்கத்தோடு இருக்கும்போது இவங்க வரும்போது அந்த மன இறுக்கமான சூழ்நிலை இருக்கிறதுனால ஒரு இது ஏற்படுகிறது. அதனால வந்து காவலர்கள் நம்ம நண்பர்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல திரும்பி போக வேண்டிய போறாங்க. இது வந்து காவல்துறையினர் மட்டும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இந்திய ராணுவம், இந்திய காவல்துறை மட்டும் இல்லைன்னா நம்ம நாட்டு பாதுகாப்பு, நம்ம சொத்து பாதுகாப்பு, குற்றம், போக்குவரத்து எதுலேயுமே நம்ம வந்து நிம்மதியான ஒரு நிலையில் வாழ முடியாது. எனக்கு தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ வைக்கிறாங்க. நானே எவ்வளோ கஷ்டப்பட்டு, நான்லாம் வந்து சில சமயங்களில் இரவு நேரத்தில் ரோந்து போகும்போது ரோட்டு ஓரத்தில் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கும்போது என்னையால முடியாது. ஏன் நாங்கள் நண்பனாக உன்னைய பார்த்தே நான் பிராமப்பட்டிருக்கேன். ஆசிரியருங்க முறையில் நீங்கள் இப்போ என்னோட உறவினர்கள் திருமணத்துக்கு யாராவது வர முடிஞ்சுதா?
வரல, வரல,
வர முடியாது. எங்குமே நாங்கள் எங்கேயுமே விடுமுறை கிடைக்காது. ஒரு உதாரணம் சொல்லணேன், நான் டிஐஜி ஆகிற வர என் குழந்தை எந்த ஸ்கூலில் படிக்கணும்னு எனக்கு தெரியாது. திடீர்னு கேட்பாங்க, உன் பெரிய பொண்ணு எங்கே படிக்கும், சின்ன பொண்ணு எங்கே படிக்கணும், அப்படியா அப்படிமா, ஏதாவது ஓகே ஏதோ ஸ்கூலில் படிக்கிறாங்க, என்ன ஸ்டாண்டர்ட்னா தெரியுமா அப்படின்னு ஓரளவு தெரியும்னு யோசிப்பேன். அதுக்கு பிறகு ஓரளவு தெரிஞ்சிச்சு. இது காவல்துறையை பொறுத்த மட்டும் இது ஒரு சாரா இருந்த பிரச்சனை. இன்னொரு பக்கம் வந்தாங்கன்னா காவல்துறையினர் கொண்ட துறையினர் ஓரளவு பொதுமக்களை வர்றவங்களை அவங்க வந்து மற்ற துறையினர்கள் வந்து முடியும் முடியாதுன்னு சொல்லுவாங்க ஒழிய சில ரஃப்பான அணுகுமுறை இருக்காது. வர்றவங்களை பொலைட்டாக ரிசீவ் பண்ணி உட்காருங்க, உங்கள் மனுவை பெற்றுக்கிறோம், இப்போ உடனே செய்ய முடியுமோ முடியாதுன்னு தெரியல, நிச்சயமாக செய்கிறோம், கொஞ்சம் காலதாமமாகலாம், ஒரு மனு எண் கொடுக்குறோம், வழக்கு பதிவு செய்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பின்னர் மனு பற்றி வழக்கு விசாரணை விஷயமா தெரிய வந்து அதை தெரியப்படுத்தி ஒரு ஒரு இணக்கமான ஒரு இன்முகமான ஒரு அணுகுமுறை இருந்துச்சுன்னா அது மிக நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ கடந்த வாரத்தில் கூட ஒரு 6000 பேர் வரவேற்பாளர்கள்னு DGP சொன்னாங்க. ட்ரைனிங் பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படி வந்து பொதுமக்கள் வந்தால் வரவேற்கிறது, எப்படி உட்கார சொல்றது, எப்படின்னு இந்த துறையில பல துறையை சம்மந்தப்பட்டு வருவாங்க இல்லையா, இப்போ சிறைத்துறை, நீதித்துறை, தீயணைப்புத்துறை, அனாதை இல்லம், அது இதுன்னு எது எது விஷயமோ அந்த விஷயமா உதவி பண்றது, வழக்கு பற்றிய ஃபீட்பேக் கொடுக்குறது, மெசேஜ் கொடுக்குறது, என்னென்ன தகவலை கொடுக்கணுமோ கொடுக்க வேண்டிய தகவலை கொடுக்குறது, அந்த மாதிரி ஒரு சுமூகமான நல்லுறவுக்காக இப்போ டிப்ளாய் பண்ணியிருக்கோம்.
ரிசீவ் பண்ணணும்,
இது கொஞ்சம் கொஞ்சமாக பணி தொடரும் நிச்சயமா வந்து இது ஒரு இறுக்கமான சூழலை மாற வேண்டும் தான் எங்களோட விருப்பம்.
ம்
இரு சாரா சம்மந்தப்பட்டது.
ம்
பணிச்சுமை, மன இறுக்கத்துடன் காவலர்கள் இருக்கிறார்கள்.
ம்
பழமையான நோக்குடன் காவலர்கள் இருக்கிறார்களே என்ற நோக்குடன் பொதுமக்கள் இருக்கிறார்கள். இது இரண்டுக்கும் நடுவில் வந்து பேலன்ஸ் பண்ணி இப்போ கொண்டு போகிறதுக்கு ஒரு முயற்சிகள் ஆரம்பிச்சிருக்கு.
பொதுமக்கள் பேலன்ஸ் பண்ணி போகணும். ம்
ஏற்கனவே நல்லா தான் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் நல்ல முடிவு ஏற்படும்.
ம் உங்களுடைய குடும்பம்
அமைதியான இனிமையான குடும்பம். நீங்கள் நெருங்கி நெருங்கி இருந்தீங்க.
அப்படி இல்லை, நீங்கள் சொன்ன மக்களுக்கு வந்து வந்து என்ன செய்யும்?
இல்லை, என்னோட மனைவி வந்து மிக நல்ல குணமுடையவங்க, நல்ல ஓவிய திறமை உள்ளவங்க, குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்துக்கிறாங்க.
ம் ம் ம்
பல இக்கட்டான சூழ்நிலையிலும் 25 வருஷமா என் கூட பயணம் செஞ்சிருக்காங்க.
ம் ம் ம்
உதாரணம் சொல்லப்போனால், நீங்கள் சொன்னீங்க சங்கரன்கோவில் ஏஎஸ்பியா, ஒரு பக்கம் பார்த்தா எல்லா இடத்துலையும் கலவரம்.
ம்
என் வீட்டில் வந்து ஒரே ஒரு சென்ட்ரி இருக்காங்க.
ம் ம்
அப்போ அவங்க கலவரம் நீங்கள் தெரியுமில்ல, அந்த ஒரு சென்ட்ரியை கூட நான் எடுத்துக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான சூழ்நிலையில தனித்து என்னோட வாழ்க்கையில் பயணம் செஞ்சுருக்காங்க.
ம் ம்
மிக மிக எளிமையான ஒரு ஒரு எதுக்கும் ஆசைப்படாத ஒரு கடின உழைப்பாளி.
ம் ம்
குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து மிக சிறப்பானவங்க, திறமையானவங்க, அன்பானவங்க, எளிமையானவங்க.
ம் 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 ம்
குற்றம் வந்து என் மனசை ஒருத்து தேவையான அளவுக்கான டயத்தை வந்து நான் வந்து என்னோட மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ ஒதுக்கலையணும்.
ம் ஒதுக்கலையோன்ட்டு. ம் ம்
ஏன்னா என்னையால் வந்து மனைவி குழந்தைகளுக்கு வந்து டைம் ஒதுக்கி அவங்களோட அளாவி அவங்க கல்வியை பற்றியோ அது அவங்களோட வாழ்க்கையை பற்றியோ இன்பத்தோட பேசுறதுக்கான நேரத்தை நான் ஒதுக்கலையோங்கிற அச்சம் உண்டு.
ம் ம்
நிச்சயமாக ஒதுக்கலை.
ம்
அது எங்களை பணியோட
நீங்கள் வாங்கிய விருதுகள்.
மக்கள் கொடுத்த விருது நிறைய இருக்குது, அரசாங்கம் கொடுத்த விருது இருக்குது.
ம் அதெல்லாம் ஜனாதிபதி விருதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்க. ம் அதை பற்றி கேட்க.
அது ஒரு மெச்சத்தகுந்த பணி செய்யும்போது ஜனாதிபதி வேலை கொடுக்குறது எனக்கு 2009 கொடுத்தாங்க.
ம் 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 காவல்துறை, இலக்கியம், இதெல்லாம் எல்லாத்துலேயும் சிறப்பாக இருந்த நீங்கள் விவசாயத்தை பற்றியும் ஒரு புஸ்தகம் போட்டிருந்தீங்க, வேளாண்மையை பற்றி. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எனக்கு அதில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டு.
ம்
நான் அதில் ஒரு தனிப்பட்ட ஒரு நுணுக்கத்தை கண்டுபிடிச்சேன்.
ம்
அது பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அந்த பாடப்புத்தகத்தை சிலபஸாக வச்சாங்க.
அங்கீகரிக்கப்பட்டு. ம் ம்
அது சிறு வயசுல விவசாய கல்வி ரொம்ப பிடிக்கும், மருத்துவ கல்வி பிடிக்கும்.
ம் ம்
அது எனக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
பொறியியல் கல்வி படித்ததுனால அதில் எனக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு.
ம் ம் தற்போதைய கல்வி திட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதனால அதை பண்ணேன். மிக நீண்ட கால கல்வி எனக்கு தோணுது. ஒன்று
ம் ம்
அடிப்படையில் இப்போ நல்லா இருக்குது. அதாவது முன்னால் வந்து இருந்ததை விட அப் டு சொன்னாங்க 8th 10th அதில் வந்து நிறைய இன்னோவேஷன் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
குழந்தைகள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க, நிறைய ஆர்வமுடன் குதூகலமுடன் போய் கல்வி கற்கிறாங்க.
ம்
உயர்கல்வியில் வந்து ஒரு திருப்தி இல்லை.
ம் என்ன காரணம்?
இவ்வளோ நீண்ட வருஷம் படிக்கணுமா, இவ்வளோ நீண்ட நேரம் வகுப்பறையில் உட்காரணுமா,
உட்காரணுமான்ட்டு. பையன் இப்போ விரும்புறதில்லை, பையனை விரும்புறதில்ல.
நீண்ட நேரம் உட்காரணுமா? இல்லை இல்லை, வெளிநாடுகள்லாம் சில கல்வி முறைகள் வந்திருக்குது.
ம் ம்
இயற்கையான வழியில் நிறைய ஆசிரமங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா?
ம் ம் ம்
இயற்கையான வழியில் வந்து பாடத்திட்டங்களுக்குன்னு சில நேரம், தொழில் கல்வியை கற்றுக்கிறதுக்கு ஒரு நேரம், விளையாட்டுக்கான நேரம், யோகா பயிற்சிக்கான ஒரு நேரம், நூலக கல்விக்கான ஒரு நேரம், இந்த மாதிரியான நேரங்களை பிரித்து ஒரு கல்வி முறை இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம். இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதணும்னு நினைக்காங்க ஆசைப்படக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்ன?
நாங்கள் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஏற்கனவே எங்கள் கதையை சொன்னேன் இல்லையா, அப்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம் ம்
இப்போ வந்து அப்போ நான் படிக்கும்போது மண்டல் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஒன்லி ஓப்பன் காம்படிஷன் தான்.
ம் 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 ம்
தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 2 பேர் 3 பேர் டாப்பில் வருவாங்க, ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு அந்த மாதிரி வருவாங்க.
வருவாங்க.
டோட்டலாக ஒரு 7-8 பேர் தான் இருப்பாங்க.
ம்
மற்ற சர்வீஸில் இருப்பாங்க கொஞ்சம். ஆனால் இப்போ வந்து என்னென்னா மண்டல் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் வந்த பிறகு நிறைய பேர் டிசர்விங் தான், ஏன்னா ரொம்ப பிற்படுத்த நிலையில் இருக்காங்க. அதனால் நிறைய பேர் இப்போ பாஸ் பண்ணுறாங்க. ஒன்று.
ம்
ரெண்டாவது, இப்போ 2 பேப்பர் இருந்தால் ஒரு பேப்பர் ஆகிட்டு இருக்காங்க.
ம்.
நான் சிவில் சர்வீஸ் எக்ஸாமு டஃப் எக்ஸாம்னு நான் சொல்கிறது கிடையாது.
அடுத்து நீங்கள் ஒன்று
நான் வந்து இன்ஜினியரிங் எல்லாம் பார்க்கல, கேட் எக்ஸாம்லாம் பார்க்கல.
சொல்கிறதில்ல, இன்னொன்று நீங்கள் நான் கேட்கும்போது ஆமாம். ம்
சிஸ்டமேட்டிக்காக ப்ரிப்பேர் பண்ணால், சிஸ்டமேட்டிக் அதான் கொஞ்சம் சிறு வயசுலேருந்து ஆரம்பிச்சாலும், கல்லூரி வாழ்க்கையில் ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, சிஸ்டமேட்டிக்காக ரெகுலராக நல்ல நண்பர்களோட சேர்ந்து நல்ல மெட்டீரியல் கிடச்சி சில மணி துளிகள் சில நாளில் ஒதுக்கி ப்ரிப்பேர் பண்ணால் மிக எளிதாக தெரிவு செய்யக்கூடிய ஒரு எக்ஸாம் இது.
ம் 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 ம்
இது மாதிரி எளிதான எக்ஸாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நான் சொன்ன எல்லாமே இருக்கணும்.
ம். நான் ஒரு முறை உங்கள்கிட்ட கேட்கும்போது ஒரு சார்ட் ஒன்று போட்டு கொடுத்தீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு வந்து எப்படி படிக்கணும்ட்டு. அதாவது நிறைய கான்ஃபிடெண்ட்டாக முதல்ல இறங்குவாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு தரவாக படிப்பான், அது பாஸ் ஆகும், பரீட்சை எழுதிட்டு வந்துடுவான். பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமான்னு நினச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பான், பாஸ் ஆயிரும். அதுக்கு அடுத்தது அது எப்போ தெரியும்னா, அந்த பரீட்சை எழுதி முடித்து அந்த ரிசல்ட் வர்ற வரைக்கும் சும்மா இருப்பான். அடுத்ததான் மெயினுக்கு போவோம்னு ஒரு டயக்ராம் போட்டு கொடுத்தீங்க. அது கண்டினியூட்டி இல்லாமல் வந்து என்னது ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து என்னது அந்த ராங் ஒரு இதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கடுத்து அதே மாதிரி இன்டர்வியூக்கும் என்னது they should ரெடின்னு வந்து என்ன செஞ்சீங்க சொன்னீங்க. ஒன்ஸ் வந்து அவன் ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணோம்னா எல்லா எக்ஸாமுக்கும் ரெடியாக வந்து என்ன செய்யணும், அவன் அந்த கண்டினியூவேஷன் இருக்கணும்னு சொல்லி வந்து என்ன செஞ்சீங்க சொன்னீங்க. அது இப்போ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் ஐஏஎஸ் போயிடுவாங்களா? போக முடியாது.
இது வந்து இப்போ என்னோட மெத்தட்னு தனியாக இருந்துச்சு.
ம்
என்னோட மெத்தட் சொன்ன எனக்கு சில சீனியர்ஸ் சொல்லி கொடுத்தது, நான் வந்து இது பண்ணது, அது காலத்துக்கு தக்கன மாறும்.
ம்
இப்போ நாங்கள் எழுதும்போது உள்ள சிலபஸ் வர சில ஆப்ஷனல்ஸ் வந்து ரொம்ப ஸ்கோரிங்காக இருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ உள்ளது மாறும்.
பட் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தது மெயின் எக்ஸாம் சிலபஸை முடிச்சுக்குவேன். அதுக்கடுத்து ஒன்று மூணாக பிரிப்பேன். Collection of notes, consolidation, revision போடுவேன்.
ம்.
என்னோட நோட்ஸ் வந்து எப்பவுமே வந்து நீங்கள் முதல்ல சொன்னீங்களா 10th கூட நான் வந்து நோட்ஸில் நம்ம பார்த்துருந்தேன்.
நோட்ஸ் பார்த்தேன்.
எப்பவுமே சொந்தமாக எழுதுவேன்.
ம்.
இங்கிலீஷ் லிட்டரேச்சர்லேருந்து, தமிழ்லேருந்து, ஹிஸ்ட்ரியிலேருந்து.
ம். ம். ம்.
என்னோட நோட்ஸில் வந்து எப்போவுமே வந்து பஜார் நோட்ஸில் சிவில் சர்வீஸ்னால எழுத மாட்டேன்.
ம்.
பல நூலகங்களை வந்து சொந்தமாக தான் எழுதுவேன்.
ம்.
அந்த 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 இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி காமிக்கிறது, எப்பப்போ எந்தெந்த பேப்பர்ஸை ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரி ப்ரெசன்ட் பண்ணணும், இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குது.
ம். ம். ம்.
அதெல்லாம் ஒழுங்காக ஃபாலோ பண்ண ரொம்ப ஈஸி. பட் இது ரொம்ப முக்கியம்.
ம்.
பிளான் ரொம்ப முக்கியம். பிளான் முக்கியம், மோட்டிவேஷன் முக்கியம். ரிவார்டு ரொம்ப ஹெவி, ரிவார்டு ரொம்ப ஹெவி, மோட்டிவேஷன் முக்கியம். டெஃபினட்டாக தேவை
படிச்சிருங்க. வெளிநாட்டு பயிற்சிக்காக போனீங்க, ஸ்காட்லாந்து யார்டுன்னு சொல்லி கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கெல்லாம் போனீங்க. அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு.
இல்லை. நல்ல ஒரு நல்ல பயிற்சி.
பயிற்சி.
அதாவது காவல்துறையின் செயல்பாடுகள் அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு கற்றுவதற்காக இந்திய அரசாங்கம் அனுப்பியிருந்தாங்க. அவங்க போலீசிங் முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அவங்க ஜுடிஷியல் முறை வித்தியாசமானது, நீதிமன்ற முறையும் வித்தியாசமானது. ஜூரின்னு பொதுமக்கள் தீர்ப்பளிக்கிற மாதிரி. அவங்க புலனாய்வு இன்வெஸ்டிகேஷன் சொல்லணும்னா அது வித்தியாசமானது. அவங்க கிரைம் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து, நான் எங்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது ஆஸ்திரேலியா, இஸ்ரேல், இங்கிலாந்து, ஃப்ரான்ஸ் எல்லா கண்ட்ரியும் சேர்த்து பயிற்சி கொடுத்தாங்க. ஒவ்வொரு கண்ட்ரியிலும் ஒரு நல்ல டெக்னிக் இருக்கும். அல்லது சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த கிரைம் மேப்பிங்னு ஒன்று உண்டு.
ம்.
இந்த இடத்துல கிரிமினல்ஸ் இந்த இந்த நாளில் இது பண்ணுறாங்க, இந்த சூழ்நிலையில் குற்றம் நடந்திருக்குது, அடுத்து இந்த சூழ்நிலையில் இந்த இடத்துல நடக்கலாம் அப்படின்னு ஃபோர்காஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
நிறைய குற்றவாளிகளை விசாரிக்கிற முறை அது இது நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. தீவிரவாதம் அது இல்லை. அதை வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு நாங்கள் வந்து படிப்படியாக உபயோகப்படுத்தணும் எண்ணத்தில் செயல்பட்டுட்டு வரோம். எங்களை எல்லாமே இப்போ செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் நீண்ட காலத்தில் தெரிஞ்சு வரோம். பட் ஒன்று அங்கே படப்பட தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே சொல்கிறாங்க, சட்ட ஒழுங்குன்னு இருக்கு இல்லையா, இப்போ நம்ம இது கும்பமேளா, மகாமகம், இந்த மாதிரி க்ரௌட் அவங்க பார்த்ததில்ல.
ம். ம்.
ஒரு 2000 3000 ஃபுட்பால் க்ரௌடை பார்த்தாலே அவங்க பெரிய விஷயம்.
ம்.
அதில் சொல்லிட்டாங்க, நீங்கள் உங்க சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இதிலெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது எதுவுமே கிடையாது அப்படின்னு.
சரி. ம். ம்.
அது மாதிரி அதாவது நீங்களும் பார்த்துட்டு தமிழ்நாட்டில் இவ்வளோ மக்கள் இருக்காங்க, எங்கே கொலை கொள்ளை தலைவிரித்தா ஆடுது.
ம். அதெல்லாம் இல்லை,
சின்ன கொலை கொள்ளைனாலும் ஊடகங்களை பெருசாக்குது, ஊடகங்கள் பெருசாக்குது, ஒழுகாகுது.
அது ரெஃப்ளெக்ட் ஆகிருது. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லாமே.
ஆக்சுவலாக வந்து பொதுமக்கள் நிம்மதியாக இருந்து நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக போகிறாங்க.
ம்.
சென்னையில் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் எவ்வளோ நேரத்தில் வந்து போலீஸ் வராங்க?
ம்.
Response time, foreign response time கூட நம்ம எங்கள் ரெஸ்பான்ஸ் டைம் நல்லா தான் இருக்குது.
ம். ம்.
செயல்பாடு மிக நல்லா. நீங்கள் சொன்ன போலீஸின் அணுகுமுறை வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக இருக்கலாம், பட் செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் நவீன புலனாய்வு, குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது, பொதுமக்களோட அணுகுமுறை, இதெல்லாம் கொண்டு வரணும்னு காவல்துறை இப்போ எல்லாருமே விரும்புகிறோம். காவலர்களும் அதை விரும்புகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். மாற்றும் போது வந்து நிச்சயமாக வந்து செயல்பாடுகள் தெளிய ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் நல்லாவே தெரியும்.
நண்பன் என்ற முறையில் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஆசிரியரை மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வைக்கிற ஒரு ஆசிரியராக வந்துருக்கீங்க, அது ரொம்ப சந்தோஷம். செகண்ட், எனக்கு தெரிஞ்சு வந்து நானே சொல்லணும், ஆசிரியர்லாம் ரொம்ப பொறாமையாக இருக்கு அப்படின்னு, நிறைய ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு. ஆனால் 24 மணி நேரமே மாணவர்களை பற்றிய சிந்தனை, பாடத்திட்டத்தை பற்றிய சிந்தனை, எதிர்காலத்தில் வந்து கற்பிக்கக்கூடிய வகையை எப்படி மாற்றலாம் அப்படி யோசிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்கள், சில ஆசிரியர்களில் நீங்கள் ஒருத்தர். இலக்கியத்துறை அறிவு நான் பார்த்துட்டு, நீங்கள் எத்தனையோ பட்டிமன்றம் பண்ணி நான் நிறைய கமெண்ட் அடிச்சீங்க, எக்கச்சக்கமான பட்டிமன்றங்கள், இலக்கியத்துறையான அறிவுகள், அந்த இதெல்லாம் கலந்துக்கிறத பார்த்தா நண்பர்கள் முறையில் ரொம்ப பெருமையாக இருக்குது. அது ஒரு பெரிய சாதனை தான் சொல்லணும். சாதனை தொடர மேலும் வாழ்த்துக்கள்.
ஆனந்தம்னு ஒரு படத்துக்கு வரிசையில் நின்னோம். நீங்கள் கன்னியாகுமரி எஸ்பி. எனக்கு ரிலீஸ் அன்னைக்கு மெட்ராஸுக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் வரிசையில் நின்னோம். நினச்சிருந்தா அங்கே ஒரு போலீஸ் நிற்கார் வரிசையை ஒழுங்குபடுத்திட்டு. நீங்கள் சொல்லியிருந்துருக்கலாம், நான் எஸ்பி வந்திருக்கேன், என்னைய கொஞ்சம் முந்தி ஒரு டிக்கெட் வாங்கி கொடுங்கன்னு. ஆனால் நீங்கள் அதில் எதுலேயுமே அந்த ப்ரையாரிட்டி காட்டுறதில்ல, ஒரு இயல்பான அதிகாரியாக. கடைசியில் டிக்கெட்டு கிடைக்கல, வெளியில் வந்தோம். இந்த மாதிரியான எண்ணமெல்லாம் உங்களுக்கு எப்படி வந்தது?
நம்ம எப்படி இருந்தோம்னு பார்த்துக்க வேண்டியதுதான். இல்லை இப்போ இதே இது நான் ரிட்டையர் ஆன பிறகு அந்த நிலைமை தானே. பதவியில் இருக்கவங்கிறதுனால போய் நம்ம போய் இது பண்ண முடியாது. இப்போ இதே மாதிரி தான் ஒரு இடத்துல எஸ்பியாக இருந்தேன். எப்படி நான் வந்து யாருக்கும் சொல்ல மாட்டேன். நானாக போய் ஒரு திரைப்படத்துறையில் உட்கார்ந்தேன். உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இடைவெளியில் அந்த உரிமையாளர் வந்து ஒரு குளிர்பானமும் சில இதுவும் கொடுக்குறாரு. எனக்கு ஆச்சரியம், நீங்கள் யாருங்கிறாரு. நீங்கள் நான் எப்படி தெரியும் அப்படிங்கிறேன். நீங்கள் எஸ்பின்னு தெரியும் அப்படின்னு. சரி ஓகே, இது தேட்டரில் எல்லாருக்கும் கொடுப்பீங்களா அப்படின்னு.
ம்.
இல்லை சார் உங்களுக்கு மட்டும் கொடுங்க. இல்லை இல்லை அப்போ எல்லாருக்கும் கொடுக்குறதா கொடுங்க, எல்லாருக்கும் வேணாம். இல்லை இது நான் இல்லை, தமிழ்நாட்டில் உயர் அதிகாரிகள் பெரும்பாலான பேர் மிக எளிமையானதான் இருக்காங்க.
ம்.
வெளியே தெரியுது இல்லை, எளிமையின் சின்னமாக தான் இருக்காங்க, அதில் சந்தேகமே கிடையாது.
ம்.